வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு ஐயா எல்லார்கிட்டயும் சொன்னாரு. நீங்க போற வழியில தாமரைகள் பூத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன குளத்துக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அல்லி பூத்திருக்கலாம், ஆம்பல் பூத்திருக்கலாம், தாமரை பூத்திருக்கலாம்.
நாங்க சம்பாதிச்சது மதியம் முதல்ல நாலு.
முதல் நாள் மழை பெய்து தண்ணீர் பெருகி இருந்தது அப்படின்னா வெள்ளத்தின் அணையது அதே அளவு ஈக்குவலாக இருக்கும்.
48 கிலோமீட்டர்ல வருது. அது இது இருக்குல்ல சார், 16,048 கிலோமீட்டர் 40 நாள்ல அங்கிருந்து வந்துட்டு இருக்கு.
என்னது? அந்த மலரினுடைய நீட்டம். அந்த மலரினுடைய காம்பு வெள்ளம் மேல வரும்போது தன்னை போல அதுவும் மேல போகும், வெள்ளத்துல மூழ்கி போகாது. வெள்ளம் உயர உயர அந்த பூவின் உயரமும் கூடிக்கொண்டே போகும். வள்ளுவன் அவ்வளவு அழகா சொல்றான், வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு.
செம்ம ஒரு காத்தடிக்கும். பாருங்க, ஊருக்கு.
மனசால நீ எங்க போகணும்னு முடிவு பண்றியோ அங்கதான் உன்னுடைய உயரம். அப்ப என்ன பண்ணணும்?
மிக சிறப்பா அந்த கதை சொன்னாங்க சார், ரொம்ப நல்லா இருந்தது.
நாம நட்சத்திரங்களை தொடணும்னு ஆசைப்படணும்.
அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து கண்டிப்பா நமக்கு எல்லாமே பூஸ்டா இருந்திருக்கும்.
நட்சத்திரங்களை தொடணும்னு நீ ஆசைப்பட்ட அப்படின்னா நட்சத்திரத்தை தொட முடியாட்டாலும் நிலாவிலையாவது உன்னால காலை வைக்க முடியும்.
நம்ம எண்ணங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதை நம்ம வந்து செயல்படுத்தணும். எதுல நம்ம வீக்கா இருக்குமோ அதை வந்து நம்ம அதை சக்சஸா, அதாவது வீக்கை வந்து நம்ம ஸ்ட்ராங்கா மாத்தணும். இதெல்லாம் பண்ணாலே கண்டிப்பா நம்ம வந்து சக்சஸ் ஆயிடுவோம். ஸோ தன்னுடைய கருத்துக்களையும் கதையும் பகிர்ந்து கொண்டதுக்காக கெஜேந்திரன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து இப்ப நம்ம வந்து